வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறையா மாவட்டத்தில் அறிவிச்சிட்டாங்க என்னைக்கு எக்ஸாம்னு சொல்லிட்டு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ டெய்லி ரெண்டு ரெண்டு வீடியோ வந்துடும் இனிமேல். ஸோ எக்ஸாம் வரைக்குமே அதை கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இதை பிடிஎஃபாக உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வாங்கி படிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இந்த வாட்ஸ்அப் நம்பர் 7598401009, இதுக்கு வந்து ஒரு 100 ருபீஸ் ஜிபேயில் பே பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக வந்து வாங்கி படிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, நாங்கள் ஜிபே நம்பர் அனுப்புகிறோம். தாராளமாக நீங்கள் வந்து வாங்கி படிச்சுட்டு போங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த இதில் வந்து ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டுமே யார் யார் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ இது. இது தெரியாமல் போனோம்னா ஃபஸ்ட்டு கேள்வியிலே அவுட் ஆயிரும். அதாவது உங்கள் பேர் ஊரெல்லாம் கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு கேள்விகள் வந்து வட்டாட்சியரை பற்றியோ அப்படி இல்லைன்னா மாவட்ட ஆட்சியரை பற்றியோ இருக்கும். ஸோ அந்த வகையில் இப்போ பாருங்கள், இந்த பிசி சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க இல்லையா, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அதாவது பேக்வேர்ட் கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த சர்டிஃபிகேட் யார் தர்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா துணை வட்டாட்சியர். அதாவது வட்டாட்சியருங்கிறது வந்து தாசில்தார், இவங்க வந்து டெப்டி தாசில்தார் கேடர், சரிங்களா? ஸோ உங்களுடைய அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பிசியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து சைன் பண்ணியிருப்பாங்க. அதில் மேபி துணை வட்டாட்சியர்னு போட்டிருக்கலாம், அல்லது மண்டல துணை வட்டாட்சியர்னு போட்டிருக்கலாம், அல்லது தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கலாம், இல்லை துணை வட்டாட்சியர் சான்றிதழ்கள். இந்த நாலில் ஏதாவது ஒன்று போட்டு சைன் பண்ணியிருப்பாங்க. இவங்க எல்லாருமே ஒரே கேடர் தான். ஸோ எல்லாருமே துணை வட்டாட்சியர் கேடர் தான். ஸோ நம்ம துணை வட்டாட்சியர்னு சொன்னால் கூட போதும், சரிங்களா? சரி, இப்போ இன்னொரு கேள்வி கேட்கலாம். இதில் மண்டல துணை வட்டாட்சியருக்கும் துணை வட்டாட்சியருக்கும் எதுவும் டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு கேட்கலாம். ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்திலுமே சான்றிதழ்கள் வழங்குறதுக்குன்னே, அதாவது இப்போ ஆர்ஐயாக இருக்காங்க, அவங்க ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, ஒரு 4 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், சான்றிதழ்களுக்குன்னு ஒரு வட்டாட்சியர் துணை வட்டாட்சியர் நியமிச்சிருவாங்க. இடங்களை அளக்கிறதுக்குன்னு ஒரு துணை வட்டாட்சியர் நியமிச்சிருவாங்க. அதே மாதிரி மண்டல துணை வட்டாட்சியர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மண்டலமாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ அந்த இதில் இருக்கக்கூடியவங்களை இது நியமிச்சிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு எதுவுமே டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது, எல்லாருமே சேம் கேடர் தான். அதுக்கடுத்து பாருங்கள், எம்பிசி சர்டிஃபிகேட் யார் கொடுப்பாங்கன்னு கேட்கலாம். மிகவும் பிற்படுத்தப்பட்ட சான்று, மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம், மோஸ்ட் பேக்வேர்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், சரிங்களா? இது யார் தருவாங்கன்னா சேம் அதே தான். ஸோ துணை வட்டாட்சியர் அல்லது மண்டல துணை வட்டாட்சியர் அல்லது துணை வட்டாட்சியர் சான்றிதழ்கள் ஏதாவது ஒரு சீல் வச்சு சைன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ரெண்டுமே ஒரே ஆன்சர் தான். சீர் மரபினர் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரி இருக்குது, டிஎன்சின்னு சொல்லுவாங்க, டுநாட்டிஃபைட் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அதே துணை வட்டாட்சியர் கேடரில் இருக்கவங்க தான் சைன் பண்ணியிருப்பாங்க, சரியா? ஆதி திராவிடர் சான்று, ஷெட்யூல்டு கேஸ்ட், இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதி சான்றிதழ்களை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், கீழே வந்து வட்டாட்சியர் கேடர், வட்டாட்சியருங்கிறவர் தான் சைன் பண்ணியிருப்பார். இவங்களும் அதே மாதிரி தான் வட்டாட்சியர் சான்றிதழ்களாக இருக்கலாம், அல்லது வட்டாட்சியர் மண்டல வட்டாட்சியர் ஏதாவது ஒரு இருக்கலாம், சரிங்களா? ஸோ வட்டாட்சியர் கேடரில் இருக்கவங்க தான் நம்ம வந்து சான்று தரதுக்கான அதிகாரம் பெற்றவங்க. ஸோ இதுக்கு நம்ம ஆன்சர் எப்படி சொன்னால் வட்டாட்சியர்னு சொன்னால் போதும். மீதி இருக்கிறதுக்கு துணை வட்டாட்சியர்னு சொன்னால் போதும். நீங்கள் வந்து மண்டலம், தாலுகா அப்படிலாம் பிரிக்கணும்னு அவசியம் கிடையாது. கேட்டாங்கன்னா நீங்கள் பிசி, எம்பிசி, டிஎன்சியாக இருந்தீங்கன்னா துணை வட்டாட்சியர்னு சொல்லுங்கள். எஸ்சி கேஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வட்டாட்சியர்னு சொல்லுங்கள். எஸ்டியாக இருந்தீங்கன்னா ரொம்ப தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கோட்டாட்சியர் லெவலில் இருக்கவங்க வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு சைன் பண்ணியிருப்பாங்க. இந்த கோட்டாட்சியரை தான் சார் ஆட்சியர் அல்லது துணை ஆட்சியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு கோட்டத்துக்கு ஒரு அதிகாரி இருப்பாங்க, சரிங்களா? குரூப் 1 எழுதி பாஸ் பண்ணி போகிறாங்க அப்படின்னா அவங்க மட்டும்தான் இந்த ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் அப்படிங்கிற பழங்குடியினருக்கு சான்றுகள் வழங்க முடியும், சரிங்களா? அதுக்கடுத்து ஆதரவற்ற விதவை சான்று, டிஸ்டியூட் விடோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து யார் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேம் அந்த கோட்டாட்சியர் அல்லது சாராட்சியர் அல்லது துணை ஆட்சியர். இவங்க மூணு பேருமே ஒரே பேர் தான், பேர் மட்டும்தான் வேறு வேறு. பூவை பூவுன்னு சொல்லலாம், புஷ்பம்னு சொல்லலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லலாம்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இவங்களை வந்து சாராட்சியர்னு சொல்லலாம், கோட்டாட்சியர்னு சொல்லலாம், அல்லது துணை ஆட்சியர்னு சொல்லலாம், சரிங்களா? இதர பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பு சான்று. இது என்ன தனியாக இதர பிற்படுத்தப்பட்டோர் வகுப்புன்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஓபிசி சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணும். அந்த சர்டிஃபிகேட் ஒரு வருஷம் மட்டும்தான் செல்லும். அது வந்து நம்மளுடைய வருமானத்தை பொறுத்து அது வந்து அந்த நீங்கள் ஓபிசியா இல்லை ஓபிசிலேயே நான் கிரிமி லேயர், அதாவது கொஞ்சம் பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கீங்களா, அல்ல கிரிமி லேயரா நான் கிரிமி லேயரா அப்படின்னு சொல்லி நிறைய பிரிப்பாங்க, சரிங்களா? ஸோ இது ஒரு வருஷத்துக்கு செல்லும். ஸோ பிசி சர்டிஃபிகேட் கேட்டாங்க அப்படின்னா துணை வட்டாட்சியர், ஓபிசி சர்டிஃபிகேட் கேட்டாங்க அப்படின்னா இது வட்டாட்சியர். இந்த ஓபிசிங்கிற சர்டிஃபிகேட் யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னா, சப்போஸ் நீங்கள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் பிசியாவோ எம்பிசியாவோ டிஎன்சியாவோ இருக்கீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே பொதுவாக ஓபிசின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த இதை தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. தொடர்ந்து வீடியோ வருது, வாட்ச் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக படிச்சுட்டு போங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். நெகட்டிவ் தாட்ஸ்லாம் எதுவுமே மைண்டில் ஏற்றிக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.